என்னாலும் நீ எந்தன் சந்தோஷமே, வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதானொரு பூவின் மடல். பூவே சென் பூவே உன் வாசம் வரும். ஹாய், வணக்கம், வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. வந்துட்டேங்க. ஹாய்ப்பா, ஹாய்ப்பா. 83 லைக் போட்டிருக்கீங்க. இன்னும் ஒரு 17 லைக் போடுங்க. 100 லைக் ஆகட்டும். இன்னைக்கு ஷூட்டிங் போகலப்பா. ஷூட்டிங்கே இல்லையே. இருந்தா தானே போகிறதுக்கு. வணக்கம், வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். மதியானம் என்ன சாப்பாடு? மதியானம் சாப்பிடல. இன்னொரு 20 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. இன்னொரு 19 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. 372K வந்துடும். இன்னும் ஒரு 19, 20 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ப்ளீஸ்ப்பா. டக்கு டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, லைவ் பார்க்குறவங்க. வணக்கம், வணக்கம் உறவுகளே. ப்ளீஸ் லைவ் பாருங்க, லைக் பண்ணுங்க. ஹாய் சஞ்சய், வாங்க வாங்க. இன்னொரு 18 பேர் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு 18 சப்ஸ்கிரைப் தேவை. லைக் ஒரு 14 லைக் தேவை.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என் நேம் Lalitha. ப்ளீஸ் லைவ் பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்னொரு 17 சப்ஸ்கிரைப் தேவை. 1372க்கு. டக்கு டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Hi, I am new YouTuber. Okay, videos nice acting. Thank you, thank you so much. Please live பார்க்குறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே லைவ் பாருங்கப்பா. வணக்கங்க, வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். என்னோட name Lalitha, channel name Naan Lalitha. Please live பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே லைவ் பாருங்க. வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதான் ஒரு பூவின் மடம். பூவே பெண் பூவே உன் வாசம் வரும் வாசம் உன் வாசம் பூவா வரும். வாய் பேசிடும் புல்லாங்குழல் நீதான் ஒரு பூவின் மடம்.